யாரு? என்ன வீங்கிருக்கு? என்ன நல்லா அதை என்ன சொல்ல போகிற கரெக்டாக விட்டுட்டீங்க.
அவ்வளோதான் அவுத்துட்டாங்க.
நீனாலும் இந்த இதுக்கு போயிருக்கலாம்ல.
எலும்பு மேலே போயிருக்கணும்.
இந்த இடத்துல எறும்பு இதுக்குனாலும் போயிருக்கலாம்ல.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அம்மா வீட்டுக்கு வந்திருந்தோம். அம்மா வீட்டில் தான் இன்றைக்கி இருக்கோம். அம்மா வீட்டில் பார்த்தீங்கன்னா எங்களுடைய காலை ரொட்டீன் தான் பார்க்க போகிறீங்க. இப்போ வாங்க பார்க்கலாம். அம்மா வீட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ காலையில் நாங்கள் எழுந்திரிச்சி காலையில் வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க அம்மா. இப்போ வந்து ஒவ்வொரு வேலையை என்னென்ன பண்ணுறாங்க அம்மா வீட்டில் அப்படிங்கிறத பார்க்கலாம். நைட்டு மழை பெஞ்சிச்சு இங்கே.
ம்.
பட பட படன்னு அடிச்சுக்கிட்டு தூர்னுச்சு. அதோட போயிட்டு.
செக்கு கோலமா அது?
சிக்கு கோலம். எத்தனை புள்ளிமா? 9 புள்ளி. அது எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சதை விட்டு தள்ளு. கரெக்டாக விட்றியா?
அம்மளே எஞ்சிட்டியா? அம்மளே, அம்மளே எஞ்சாச்சா?
இப்பதான் தூங்கி எழுந்திரிச்சு வருது அம்முலு. நெல் எடுக்குது எடுக்க எடுக்க. இன்னைக்கு தான் வந்து நேற்று கூட சரியா தூங்கலை.
ம்.
இன்னைக்கு நல்ல தூக்கம். இடையில எழுந்திரிக்கவே இல்லை, பாலும் குடிக்கல. ஆகாசம் வந்திருக்கா தெரியுமா இல்லையா?
தூக்கம்.
ஆகாசம் வந்திருக்கான்.
அந்த தான் ஓ நிற்கிறான், வந்து நிற்கிறான் பாரு.
பார்த்தீங்கன்னா வந்து எங்கள் அம்மா காலையிலேயே வந்து எந்திரிச்சு வந்து வாசல் கூட்டி சாணி கரைச்சி கோலம் போட்டுட்டாங்க. இது சிக்கு கோலம். 9 புள்ளியிலேருந்து விட்டுருக்கு எங்கள் அம்மா.
ஓகே.
அதே அங்கேயும் அப்படிதான்.
இது கடைக்கா?
கடை.
Okay okay.
இங்கே ஒரு குளம் விட்டுருக்காங்க.
அப்புறம் வாசல்னு இருந்தால் எங்கே பார்த்தாலும் தான் கோலம் போடணும். இது வந்து உள் வாசல், அது வெளி வாசல், அது கடைக்கு உள்ள வாசல்.
ஆ.
அப்போ மூணு வாசலுக்கும் ஒவ்வொரு கோலம் போடணும்.
அம்மளே.
காலையில எந்திரிச்சு விளாண்டுட்டு இருக்கீங்க. இதை ஒன்று படுத்து கிடந்தது பாயெல்லாம் யார் சுட்டுறது? அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டியா? தம்பியெல்லாம் பிறந்துட்டா யார் வேலை பார்க்குறது வீட்டில்?
அம்மளே சொல்லு.
நான் தான் செய்யணும்னு சொல்லு.
அம்மளே வீட்டுல பார்ப்பியா நீ? வீட்டுல பார்ப்பியா?
பொம்பளை பிள்ளை வேலை பார்க்காம காலையில விளையாண்டுக்கிட்டு இருக்கிறேன். வேலைன்னு பாரு, எந்திரிச்சு.
ஆக்குது.
என்னடா இருந்தது காலையிலே வேலை பார்க்க சொல்றாரு இது.
அப்போ என்ன பண்ணுற? அவ கொட்டி போயிட்டுலாம் போ.
மணி ஆச்சு, மணி வந்துட்டீங்களா?
மணி எப்போ இன்னும் வாங்கணும்? மணி எடுத்து விட்டா?
நான் ரெண்டு நேற்று சொல்லி நேற்று முதல் நாள் நைட்டு அறுத்துட்டா. இங்கே கடையெல்லாம் கிடையாதுல்ல. மணி கடையெல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் ஸ்டோர்லாம் இங்கே கிடையாது.
ம்.
மளிகை கடை மட்டும்தான்.
சரி வாங்கிக்கலாம். நம்மள நம்ம மிஸ்டர் கேப்பு இப்போ எவ்வளோ கேப்பு இருந்துச்சா பிரியா? நான் அடைச்சி
இங்கே இந்த இடத்துல ஒரு இன்னொரு பெரிய ஸ்பீக்கர், ரெண்டு ஸ்பீக்கர் இருந்துச்சு.
அதான் எனக்கு என்னமோ ஒரு ஓப்பன் ஆகி மாதிரி தான் கேட்டேன்.
அதை எடுத்துட்டாங்க அங்கே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாய் வைக்குங்க இந்த இடத்துக்கிட்ட குறுக்க. அதனால உனக்கு அடசலாக தெரிஞ்சிச்சு. பாய் இப்போ பிரிட்ஜு மேலே பீரோ மேலே வச்சதுனால வீடு ரொம்ப ஓப்பனாக தெரியுது. பார்த்தீங்கன்னா இப்போ காலையிலே வந்து டீ அடுப்பில் வச்சாச்சு.
பரவாயில்ல. நம்ம வீட்லலாம் காலையிலேயே கேஸில் டீ போடுறதுக்கு அழுவீங்க. ஆனால் பரவாயில்ல, இங்கே விறகடுப்பில் டீ போடுறோம். முன்னாடியெல்லாம் அப்படி தான், எல்லா வீட்லேயும் இப்படி தான் டீ போடுவோம். இப்போ தான் ஒரு சில வீட்டில் மாறிட்டு.
ஆமாம்,
ஆனால் பரவாயில்ல.
அடுப்பு நல்லா இருக்கு. நம்ம அடுப்பு இது மாதிரி கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சுன்னா வேலை பார்க்க ஈஸியாக இருக்கும். நம்ம அடுப்பு பின்னாடி சின்ன இடத்துல இருக்கு, இடைஞ்சலா.
ம்.
குடிக்கணும்.
கொதிச்சு வந்துட்டா.
பொங்குது. டீ வந்து ரெடி ஆயிடுச்சு.
ஆகாஷ் அண்ணன் கேளு, கொண்டு சொல்லு.
டீ கீழே
டீ பாப்பாவுக்கு டீ ரஸ்க்கு.
பாப்பாவுக்கு
பாப்பாவுக்கு டீ என்ன அது அரிக்குதா? நம்மளு மருந்து போடுமா?
சக்காடு சக்காடு சக்காடு.
டீ இருக்கு, பாப்பா தட்டி விட்டுரும்.
இந்த உட்காந்து டீ குடிக்கிறதா?
கேட்டு போடு.
இல்லை, என்ன காலையில சிரிப்பாக இருக்கு?
அவங்க டீ குடிக்க போகிறாங்க, போடா.
நேற்று நீலாம் எத்தனை மணிக்கு எழுந்துச்சு? ஆஹா, பாப்பா நேரத்தில் எழுந்திரிச்சிட்டு தானம்மா?
என்ன இருக்குது? என்ன இருக்குதா?
கொஞ்ச நேரம் கொஞ்சம். இன்னைக்கு பாப்பா அதே டைம் தான் கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சிருக்கா.
இப்போ டீ கொடுத்த ரிஸ்க்கு நான் உட்காரு.
கீழே இருங்க முண்டு, அப்பா டீ குடிக்கட்டும்.
இருக்கு பொண்ணு வருதோ?
ஆரம்பிச்சிருதான்.
ஆ, மருந்து இருக்கா இல்லையா? மருந்து போடுறது இல்லையா?
நேற்று நைட்டு போட்டு விட்டேனே.
நான் இந்த தடவை மருந்து இருந்துடும்.
மருந்து இல்லை, நான் காலையாக போடுவேன்.
அட்டைக்கு இருக்கு மண்ணை வேண்டாம், மண்ணை பூச்சிக்கிட்டே தான் வரும். அப்புறம் என்ன பண்ணுறது? உட்காரு.
ஆமாம்,
ம்,
டீ குடிக்கிட்டு எனக்கு டம்ளர் பாப்பா போடுது.
குடிக்கா.
ரஸ்க் வேணுமா ரொட்டி வேணுமா?
ம். மாங்காய் தோ காய்ச்சிருக்குல்ல, இந்த
ரஸ்க் வேணுமா ரொட்டி வேணுமா? எது டீ எடுத்து குடிங்க.
இது ரெண்டு இருக்கு, நிறைய இருக்கே, தெரியல தூரமாக இருக்கு.
இல்லை, எவ்வளோ டீ விட்றா?
ஜீனி திங்கிறியா
இந்த ரிஸ்க்கு நம்மளு.
பாப்பா? ஜீனி சாப்பிட்றியா?
ம்.
எங்கள் வீட்டில் ரோஸ் கொய்யாக்காய்,
அதனால சின்னதுல சாப்பிட முடியாது.
ரோஸ் கொய்யாக்காய் எல்லாம் இந்த மாதிரி பிஞ்சு வச்சிருக்கு. பெரிய கொய்யாக்கால ஒன்று ரெண்டு பெருசாக.
இது எறும்பு கொய்யாக்காய் வந்து பெருசாக தான் சாப்பிடும்.
எங்கள் வீட்டில் சாத்துக்குடியெல்லாம் காய்ச்சிருக்கு.
இந்த இருக்கு உங்க வீட்டுல இது பேர் என்ன?
இது சாத்துக்குடி நார்த்தாங்க அது.
ஏனே சாத்துக்குடி அது.
நவருங்க, நான் பார்க்குறேன்.
நீ பார்த்து சொல்லு, சாத்துக்குடி தான்
எது
சாத்துக்குடி தான்.
இது. சாத்துக்குடி தான்.
சாத்துக்குடி காய்ச்சிருக்கா?
எங்கள் வீட்லேயும் சாத்துக்குடி இருக்கு.
ஆனா என்ன, இது சாத்துக்குடி தான், பிடாரங்க கிடையாது.
எப்படி? எங்கே இருக்கு
இந்தா இருக்கு பாரு.
இதோ இருக்கே. ஆனா இதுக்கு அந்த பெருக்காது, பழுத்து அப்படியே
சாத்துக்குடி? அது
அது சாத்துக்குடி, அது
உள்ள அப்படியே ஆரஞ்சு கலர்ல இருக்கு. என்ன ஒரு தப்பு தெரியுமா இதுல?
ஆ
இது வந்து ரொம்ப புளிக்குது.
சாத்துக்குடி கிடையாது.
ஒரு இனிப்பு டேஸ்டா இருந்தா தான் இது புளிக்கிறதுனால வைக்க மாட்டேன்.
ஆ ஆ
புளிக்குது அது. எங்கள் வீட்டில் இனிப்பா இருக்கு சாத்துக்குடி.
ஓவர் புளி, ஓவர் புளிப்பு.
எப்படி 20 காய் வச்சிருக்கு சாத்துக்குடி. நார்த்தாங்க எல்லாம் பிஞ்சா இருக்கு.
எங்க நாட்டாங்க எங்க வீட்டுல இல்லாத மரம் எதுவும் கிடையாது.
எங்கள் வீட்டில் சாத்துக்குடி இருக்குங்க. பரவாட்டிலேருந்து அப்பா வேலை பார்த்தப்ப எடுத்து வந்து வச்சதான். அதே இப்போ தான் காய்ச்சிருக்கு பாருங்க. ஆனால் இனிப்பு நம்ம வீட்டில் சாத்துக்குடி. இது புளிக்குது.
இது புளிக்குதுன்னு எங்க வீட்டுல ஊறுகாய் போடுறோம்.
ஆ.
காயில ஊறுகாய் போட்டு தூங்கி நல்லா இருக்க மாட்டேங்குது.
வா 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 வா.
போ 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 போ.
நீ ஆசைப்பட வந்துட்டது.
அது ஏன் அங்கே சாப்பிடுது?
வா வா வா.
இந்த கருப்பு கோழியோட கோழி எது? அந்த கருப்பு இருக்கு அதுவா?
இதுதான் குஞ்சு பிடிச்சது. அது ஒன்று தான் பிடிச்சது.
ஓ, அந்த கோழி ஒன்று தான் போட்டிருக்கு. ஆமாம் ஆமாம்.
இது ஒன்று தான் பிடிச்சது. அதெல்லாம் வளர்த்துறது. ம். வா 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 வா. ம் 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 ம். பார்த்து.
என்ன உள்ளே இறையிற மாதிரி சவுண்டு கேட்குது?
ஒன்றும் இல்லை.
இல்லை
காலையிலே பாத்திரம்லாம் விளக்கிட்டு இருக்கு எங்கள் அம்மா.
போய் வடகுழம்பு என்ன இல்லை என்ன பண்ணாத இருடா.
அவங்க தான் இப்படி காலைல காலைல சொல்லி சொல்கிறாங்க.
ரொம்ப பண்ண லைட்டாக பண்ணுவாங்க.
காலைக்கு பார்த்தீங்கன்னா தோசை, அப்புறம் பார்த்தீங்கன்னா நேற்று வச்சிருந்த மட்டன் குழம்பு இருக்குது. மட்டன் குழம்பு இதுதான் இன்னைக்கு எங்களுக்கு காலையிக்கு சாப்பாடு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா பழைய சாதம் வந்து கொஞ்சம் மீதப்பட்டு போயிட்டு அதில் வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், தயிர்லாம் ஊற்றி அது ஒரு சைடு கலரி இருக்குது. எடுத்துட்டு வா.
சாதம் கலரி வச்சாச்சு.
கலரி வச்சாச்சு. இது சூப்பராக இருக்கும், வெயிலுக்கு அருமையாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இப்போ காலையில் எல்லா வேலையும் முடிஞ்சிட்டு இப்போ காலையிக்கு சாப்பாடு பார்த்தீங்கன்னா தோசை, மட்டன் குழம்பு, அதுக்கப்புறம் மீன் குழம்பு, இட்லி பொடி சாப்பிட போகிறோம். குழம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா 2-3 குழம்பு இருந்ததுனால வந்து சட்னி அரைக்கலை.
ஆமாம், மீன் குழம்பு, இது வந்து மட்டன் குழம்பு.
மீன் குழம்பு, ஆமாம், மட்டன் குழம்பு சூப்பராக இருக்கும் தோசைக்கு.
இந்தாமலே நம்ம சாப்பிடுவா.
வா, என்னது
என்னது என்னது
இவன் அவனும் போயிட்டான். அவன் திம்மாண்டி தின்னுக்கிட்டு திங்காம ஓடி போயிடான்.
மோர் சோறு அப்படியே இருக்கான்.
சாப்பிடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்பா பிள்ளை இல்லை.
இந்த வச்சு அக்கறை ஆவச்சு வந்தா
சரி, நாம குழம்பு கொஞ்சம் தானே கொடுக்க, எப்படி 4 பேர் சாப்பிட்டுங்க.
கொட்டாது.
சாப்பாடு உனக்கு பிடிச்ச மோர் சோறு போய் சாப்பிடுறியா?
வா, மோசம் சரிக்கிறான்.
சாப்பாடு தான் தரேன், நீ இந்த தோசை தட்டல இன்னும் சாப்பிடு. இந்தா. பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் அம்மா வீட்டை வந்து எங்களோட காலை வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இதுதான் இந்த பாத்திரம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க.